வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. இன்னைக்கு நம்ம மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, 58வது நாளில் ஜாகிரபியில் இருக்கிற முக்கியமான கண்டென்ட்டை நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். 58வது நாளில் நம்ம இருக்கோம். அப்படி நம்ம சொன்னதுதான் என்ன சார் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, காடுகளும் அதன் வகைகளும் நம்ம பார்த்துடலாங்களா? சரி. According to the Tamil Nadu State of Forest Report 2021 assessment, the area under forest in the state is 26,419 square kilometer. 2021ஆம் ஆண்டு மாநில வன அறிவிக்கை, அதனுடைய அந்த அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் உள்ள காடுகளுடைய பரப்பளவு எவ்வளவுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 26,419 சதுர கிலோமீட்டர் பரப்பா இருக்கு. இது மொத்த பரப்பளவுல எவ்வளவு இருக்கு? இந்தியாவுடைய மொத்த பரப்பளவுல காடுகளுடைய அளவுல எவ்வளவு இருக்கு அப்படின்னா 21.31% மொத்த காடுகள் பரப்பளவுல. அப்ப இந்தியாவுல tamil nadu மட்டும் எவ்வளவு? இந்தியாவில் உள்ள காடுகள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற காடுகள் இருக்கு இல்லையா, அதனுடைய பங்களிப்பு எவ்வளவு? Tamil Nadu constitutes 2.99 of India's forest cover. இந்தியாவில் உள்ள காடுகளின் தமிழகத்தின் பங்களிப்பு எவ்வளவு இருக்குதான்? 2.99% வந்து இந்தியாவில் இருக்கிற மொத்த காடுகள்ல தமிழ்நாட்டினுடைய காடுகள் பங்களிப்பு அவ்வளவு சதவீதத்தை பெற்றிருக்கு. சரி, மொத்தமா காடுகளுடைய புள்ளி விவரங்களை நம்ம பார்த்தாச்சு. காடுகள் எத்தனை வகைகளா பிரிக்கப்படுது? எப்படி சார் இந்த காடுகளை வகைப்படுத்துறாங்க? வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்குன்றது போல வகைப்படுத்துறாங்களான்னா அப்படி கிடையாது. அந்த காடுகள்ல என்னென்ன வகையான தாவரங்கள் இருக்கு, அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுதா, குறைவான மழைப்பொழிவு ஏற்படுதா, என்னென்ன பகுதிகளில் இது காணப்படுது, அது மட்டும் இல்லாம அது அமைஞ்சிருக்கிற மலைச்சரிவுகளா இல்லை அதனால என்னென்ன பயன்கள் எல்லாம் மக்களுக்கு அதிக அளவில் காணப்படுது, இதன் அடிப்படையில காடுகளை கிட்டத்தட்ட காமனா 5 வகையா பிரிக்கிறாங்க.
இதிலிருந்து கேள்விகள் இது மாதிரிலாம் அமையும். எதனா ஒரு காடுகள், முட்புதர் காடுகளை எடுத்துக்கலாம், மாங்க்ரோவ் காடுகளை எடுத்துக்கலாம். இது போல இருக்கிற எதனா ஒரு காடுகள் எடுத்துட்டு இந்த காடுகள் எந்த மலைச்சரிவில் காணப்படுகிறது, அதிகமான மழை பொழியும் காடுகள் கீழ்கண்டவற்றில் எவை, குறைவான மழை பொழியும் காடுகள் எவை, மிக உயர்ந்த அடுக்குகளை கொண்ட கிளைத்த மரங்களை உடைய காடுகள் எவை, குறைந்த அளவு உயரம் கொண்ட மரங்களை கொண்ட காடுகள் எவை, நீர்நிலைகளுடன் அல்லது கடற்கரை ஓரங்களில் காணப்படும் காடுகள் எவை, இது போல நிறைய கேட்கலாம். எதனா ஒரு குறிப்பிட்ட காடுகளை கொடுத்துட்டு இந்த காடுகளின் வகைகள் கீழ்கண்ட மாவட்டங்களில் காணப்படுகிறது, எவ்வகையான மாவட்டங்கள், இது போல நிறைய கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. நம்ம TNUSRB மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சிலும் இதனுடைய தாக்கங்கள் அதிக அளவில் இருந்திருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நம்ம எடுத்து டிஸ்கஷன் பார்க்கும்போது இதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? வாங்க. மொத்தமா 5 வகையான தாவரங்கள் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். மொத்தமா the forest in the state is broadly divided into 5 types. காடுகள் பெரும்பாலும் ரொம்ப அதனுடைய பரப்புகள் அடிப்படையில பெரும் பரப்புகளாக கிட்டத்தட்ட 5 வகைகளாக பிரிக்கப்படுது. என்னென்ன வகைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட், வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், மாண்டன்ஸ் டெம்பரேச்சர் ஃபாரஸ்ட், மித வெப்பமண்டல மழைக்காடுகள் என்று இரண்டாவது வகைப்படுத்தப்படுது. டிராபிக்கல் டிசிடியஸ் ஃபாரஸ்ட், வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் என்று மூன்றாவதாக வகைப்படுத்தப்படுது. மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், மாங்க்ரோவ் காடுகள் என்று வகைப்படுத்தப்படுது. Tropical thorn forest, which means வெப்பமண்டல முட்புதர் காடுகள் என்று இது போல 5 பெரும் பிரிவுகளா வகைப்படுத்தப்படுது. ஒவ்வொரு வகைகள் இருக்கிற எக்ஸாம் கண்ணோட்டத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன காடுகள் அப்படின்னு பார்த்தா வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட். இதுல ரொம்ப அடர்த்தியான மரங்கள், ரொம்ப ஹைட்டா இருக்கிற மரங்களா நம்ம பார்க்கிறோம். அதிகப்படியான மழை பொழிவும் இந்த காடுகள்ல ஏற்படுறதான முக்கிய குறிப்புகளும் காணப்படுது. அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? வாங்க. வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, it is the forest type is found in the region that receive heavy rainfall. இந்த காடுகள்ல தான் அதிக அளவு மழை பொழியுது. Already I told you that. அதடுத்து it is a dense multi layered forest. அடர்ந்த அதிகமான ஒரு மலை தொடர் போல நிறைய மரக்கிளைகள் அப்படியே இருக்கிற ஒரு அடர்ந்த காடுகள் கொண்டதா நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து It is the found in the upper slopes of Western Ghats. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற சரிவுகள்ல இவ்வகையான காடுகள் அதிக அளவுல காணப்படுது. அப்ப அந்த சரிவுகள்ல என்னென்ன மாவட்டங்கள்ல இது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு, இந்த மாவட்டங்கள்ல இது காணப்படுது அப்படின்னு பார்க்கும்போது திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையின் சரிவுகள்ல இந்த வகையான காடுகள் வந்து அதிக அளவுல தென்படுறதா நம்ம பார்க்கிறோம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இந்த 5 விதமான மாவட்டங்களுடைய பெயர்களை முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்த்துங்க. அதற்கடுத்து இரண்டாவதா இருக்கிற மவுண்டன்ஸ் டெம்பரேச்சர் ஃபாரஸ்ட்டை நம்ம பார்க்குறோம். இந்த மவுண்டன்ஸ் டெம்பரேச்சர் ஃபாரஸ்ட்ன்றது என்ன அப்படின்னா, இதுல இருக்கிற தாவரங்கள் எல்லாமே அதிகப்படியான வளர்ச்சிகள் உடன் காணப்படாது, ரொம்ப குறைவான ஹைட்ல தான் காணப்படும். இதை பத்தின தகவல்களை நம்ம பார்த்துடலாங்களா? வாங்க அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். They are known as cholas. அதாவது சோலாஸ், நம்ம சோழ காடுகள்னு சொல்றோம்ல, அதுதான் சோலை காடுகள் என்று அழைக்கப்படுது. ஏன் இதை சோலை காடுகள் அழைக்கப்படுது அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. இதுல முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா the trees in this forest are evergreen, பசுமை எப்பவுமே இருக்கும். யூஸ்வலி ஷார்ட், மிக குறைந்த உயரத்துடன் பசுமையாக அமைந்த காடுகளை இது தன்னகத்தை கொண்டதுனால சோலை காடுகள் என்ற ஒரு பெயரை பெற்றிருக்குது. அதுக்கடுத்து இது எங்கெல்லாம் அதிக அளவில் காணப்படுது, சரிங்களா? எந்தெந்த மரங்கள், எந்தெந்த வகையான மரங்கள் இந்த காடுகளில் ரொம்ப குறைவான ஹைட்டுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நீலகிரி சம்பா, நீலகிரி சம்பா, வெள்ளை இட்ஷா, ரோஸ் ஆப்பிள், இது எல்லாமே are the common trees found in this forest. பொதுவாக காணப்படுற தாவரங்களா இந்த வகையான 3 வகையான தாவரங்கள் இந்த காடுகள்ல நம்ம பார்க்கிறோம். இதுக்கடுத்து வேற என்னெல்லாம் இதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு, இந்த காடுகள் என்னென்ன பகுதிகள்ல இருக்கு, என்னென்ன மரங்களெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. என்னென்ன பகுதிகளில் இது இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். என்னென்ன பகுதிகள் இருக்கு அப்படின்னா ஆனைமலை, நீல்கிரிஸ், அதான் நீலகிரின்னு நம்ம சொல்றோம். Palani hills over 1000 metres altitude, Palani மலைகள் சுமார் 1000 மீட்டர் உயரமான பகுதிகளில் இருக்கிற பள்ளத்தாக்குகள்ல இந்த வகையான மரங்களை கொண்ட ஒரு வகையான காடுகள் காணப்படுது. சரிங்களா? ஸோ இதை பத்தி நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட்டை நம்ம பார்க்குறோம். வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். சரிங்களா? என்ன வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் அப்படின்னா இந்த இதுல இருக்கு. இலையுதிர் காடுகள்லாம் இலையை உதிர்க்க செய்யற ஒரு பண்புகள் இது அதிக அளவுல இருக்குன்றதை நம்ம அதனுடைய பேரை வச்சு பார்க்குறோம். என்னென்ன இதுல கூடுதல் தகவல் இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இவ்வகையான காடுகள் பசுமை மாறா காடுகள் அல்லது அரை பசுமை மாறா விளிம்பு பகுதிகள் காடுகள்ல தான் இது காணப்படுது. இது மாதிரி டைப்ல இருக்கிற காடுகள் எல்லாமே ஒன்று ரொம்ப கிரீனா இருக்கணும், பசுமை மாறாம இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அரை பசுமை மாறா, பாதி அளவுக்கு பசுமை மாறாம இருக்கணும். ரொம்ப ஒண்ணுமே இல்லாம முட்புதர் காடுகள் போல இல்லாம அந்த டைப்ல இருக்கிறது தான் இந்த வகையான ஒரு காடுகள்ல சேரும். This types of forest lying the, சரிங்களா, the margin of the semi evergreen or evergreen forest நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து the trees in this forest shed their leaves during dry season. ரொம்ப கோடை பருவங்கள்ல இது என்ன பண்ணும், எல்லா மரங்கள் போலதான் தாவரங்கள் வந்து இலையை உதிர்த்திடும். சரிங்களா? அப்போ இந்த தாவரங்கள் இலை உதிருது இல்லையா, கிட்டத்தட்ட இந்த காடுகளுடைய மரங்கள் எவ்வளவு உயரத்துல வளரக்கூடிய தனி சிறப்பம்சம் பெற்றிருக்குது அப்படின்னா, the trees reach up to the height of 30 meters, 30 metre அளவுக்கு உயரம் வளரக்கூடிய ஒரு தனித்துவமான தன்மை பெற்ற மரங்களை வந்து தன்னகத்தை கொண்டிருக்கு. அதுக்கடுத்து மாங்க்ரோவ் காடுகளை பத்தி நம்ம பார்க்கணும். இந்த மாங்க்ரோவ் காடுகள் பிக்சர்ல கொடுத்தபடியே தான் உங்களுக்கு தெளிவா புரியும். மாங்க்ரோவ் காடுகள் நீர்நிலைகள், ஆற்றங்கரை ஓரங்கள், கடற்கரை ஓரங்கள், இது மாதிரி நீர்நிலைகள் அதிகமாக இருக்கணும். இதனுடைய மெயின் ஃபங்க்ஷன் அதான் மாங்க்ரோவ் காடுகள் நம்ம பார்க்குறோம். இந்த பிக்சர்ல காமிச்சது போல இவ்வகையான காடுகள் எங்கெல்லாம், this types of forest in found in கடலோர பகுதிகள், the coastal areas, river deltas, ஆற்றின் டெல்டா பகுதிகள், தீவுகளின் கடை பகுதிகள், சரிங்களா, isles of island, over sea faces, அதாவது கடற்கரை இருக்கு இல்லைங்களா, ஆறு, இது போல இருக்கிற முகத்வாரங்கள், இது எல்லாத்துலேயும் தான் இது பெரும்பாலும் காணப்படும். அதனாலதான் மாங்க்ரோவ் காடுகள்னும் போது இந்த பிக்சரை உங்களுக்கு வச்சு ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக கூட இது மாதிரி தன்மை கொண்டதான் மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு நம்ம பார்க்கிறோம். சரி, இதனுடைய தனித்தன்மைகள் என்னெல்லாம் இருக்குன்றத நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். இது முதற்கட்டமா எந்தெந்த பகுதிகளில் அதிக அளவு இது தென்படுதுன்றதை நம்ம பார்க்கணும். முதற்கட்டமா பிச்சாவரம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, சத்திரம், தூத்துக்குடி ஆகிய பகுதிகள் குறிப்பிடத்தக்க அளவில் இவ்வகையான காடுகள் வந்து நம்ம பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகள் இருக்கு, இந்த 5 பகுதிகளை ரொம்ப முக்கியத்துவமா தெரிஞ்சு வச்சு. வெப்பமண்டல முட்புதர் காடுகள், இந்த அமைப்பு வந்து இது போலதான் இருக்கும். இந்த காடுகள் ரொம்ப அதிகப்படியான வெப்பமும் அங்க இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே முட்புதர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை கொண்டதான் நம்ம பார்க்கிறோம். டிராபிக்கல் த்ரோன் ஃபாரஸ்ட் ஆங்கிலத்தில் இதை நம்ம குறிப்பிடுவோம்.
என்ன இது அப்படின்னா, ஏன் ரொம்ப வறண்ட தன்மை இருக்கும்? நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம், அதிக மழை பொழிவு பெறுவது போல இது குறைவான மழை பொழிவு பெறும். அதான் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். Thorn forest in the Tamil Nadu is found where there is a little rainfall. மிக குறைவான மழை பெறும் பகுதிகள் வந்து எந்த வகையான காடுகள்னா முட்புதர் காடுகளை தான் நம்ம பார்க்குறோம். வெப்பமண்டல முட்புதர் காடுகளை தனித்துவமாக குறிப்பிடுறாங்க. இது எந்தெந்த பகுதிகளில் அதிக அளவு காணப்படுது இவ்வகையான காடுகள் என்னென்ன பகுதிகள்னு பார்த்தோம்னா, this types of forest is the found in the districts Dharmapuri, Ramanathapuram, Virudhunagar. இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்ல தான் இவ்வகையான காடுகள், வெப்பமண்டல முட்புதர் காடுகள் அதிக அளவுல நம்ம தென்படுறதை நம்ம பார்க்குறோம். சரி, இன்னொரு முக்கியமான ஒரு கண்டென்ட் இதுதான். தமிழ்நாட்டில் அதிக காடுகள் கொண்ட மாவட்டங்கள். அதிக காடுகள்னா பரப்பளவில் ஏரியாஸ்ல அதிக அளவு கொண்ட மாவட்டங்களா தனித்துவமா குறிப்பிட்டிருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். இது பொருத்துகளை பிடிச்சி கேட்டாங்கன்னா கேள்வி ரொம்ப கடினமானதா தெரியும். ரொம்ப ஈஸியா மைண்ட்ல செட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட், அதனுடைய ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு காடுகளுடைய பரப்பு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஈரோடு நம்ம பார்க்கும்பொழுது 2295 சதுர கிலோமீட்டர் வந்து கொண்டிருக்கு. அடுத்து கோயம்புத்தூர் நம்ம பார்க்கும்போது 1985 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கு. திண்டுக்கல் 1877 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. Vellore, Star Police Academy அமைந்திருக்கிற இந்த vellore 1824 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டிருந்தா இருக்கு. நீலகிரி 1731 சதுர கிலோமீட்டர், தருமபுரி 1702 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதா இருக்கு. அப்போ இதுல குறிப்பிட்டதுல ஃபர்ஸ்ட்ல எது வருது அப்படின்றத ஒரு கண்ணோட்டம் தெரிஞ்சு வச்சுங்க. ஈரோடு இருக்கு. காடுகளுடைய வகைகள், அதனுடைய முக்கியமான குறிப்புகளை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம டிஸ்கஷன் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் புரிஞ்சிருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.